தமிழ்நாட்டின் பாரம்பரியமான சிப்பிப்பாறை நாய்களே ரொம்பவும் அழகான அழிவின் விளிம்பில் இருக்கக்கூடிய கருமூஞ்சி கரம்பன நாய்களில் நல்ல இனவழிகளை தேர்ந்தெடுத்து கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட நாய்களை உருவாக்கி வளர்த்துட்டு இருக்காரு. இந்த இனவழியான நாய்கள்லாம் எங்கேருந்து வாங்கினாரு, இதோட சிறப்புகள்லாம் என்ன, எப்படிலாம் வளர்த்துட்டு இருக்காரு அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க.
என்ன நான் இது வந்து ரமேஷ் இது பேர். இதை எடுத்து வந்து நான் சின்ன ஒன்று பாலமொன்று எடுத்தேன். இதோட தகப்பன் பேர், இது தாத்தா பேர் ரமேஷ், இது அப்பா பேர் வந்து அருண். அவங்க அந்த அண்ணன் பழைய இன வழியாக இருந்துச்சு. நான் வெளிநாட்டில் இருந்து போன் ஒரு ஒரு வருஷம் காத்திருந்தா அந்த அண்ணன்ட்ட எடுத்தேன். முத முத அந்த அண்ணன்ட்ட பழகினதை வந்து ஒரு அண்ணனை வச்சேன் பழக்கம். நான் அதில் அதுக்கடுத்து இந்த நாயை அந்த அண்ணன்ட்ட எடுத்தேன்.
இது நிறம் என்ன நிறம் பிரதர்?
இது வந்து கரமனை. அந்த அண்ணன் வந்து சின்னமலை குன்று பாலமுருனாலே கரமைக்கு தான் ஃபேமஸ். அந்த அண்ணன்ட்ட வந்து சாமானியமாக யாரும் மிதி வைக்கவும் முடியாது, குட்டி வாங்கவும் முடியாது. அந்த அண்ணன் சில ஆளுக்கு அவர் நல்லவராக தெரிவார், சில ஆளு கெட்டவராக தெரிவார். நம்ம இன்னைக்கு போனாலும் சரி அந்த அண்ணன் நமக்கு செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்காப்புல. இன்னைக்கு நம்ம போய் நாய் கட்டாலும் சரி குட்டி கட்டாலும் சரி, இன்னைக்கு இந்த பொருளை நம்ம இல்லாட்டாலும் சரி தருவாப்புல. நான் இந்த பொருளை இன்னைக்கு அவர் சும்மா கட்டாலும் கையில் கொடுத்துருவேன். எனக்கு அவ்வளோ அந்த அண்ணன் பழக்கம். ஆனால் சொந்தக்கார மாதிரி தான் அந்த அண்ணன் சொல்ல போனால் எந்த விஷயத்தையும் நமக்கு எல்லாம் ஹெல்ப் பண்ணாப்புல.
கூட பிறக்காத அண்ணன் மாதிரி.
கூட பிறக்காத அண்ணன் அந்த அண்ணன் தான். இன்னைக்கு அந்த அண்ணன் அந்த அண்ணன் இல்லாட்டி நமக்கு நாய் உருவாக்க முடியாது. எல்லாரும் காசு கொடுத்தா நாய் கொடுப்பாங்க, ஆனால் நல்ல நாயை கொடுக்க மாட்டாங்க. நானும் முதல் ஒரு ஆள் பெரிய ஆள்கிட்ட வாங்கி ஏமாந்துட்டேன்.
எவ்வளோக்கு வாங்கினீங்க, எப்படி ஏமாத்தினாங்க?
நான் முதல் ஒரு ஆள்கிட்ட வாங்கும்போது இருபது ரூபாய்க்கு வாங்கினேன் குட்டி. நாற்பதாயிரம் ரூபாய்க்கு ரெண்டு குட்டி வாங்கினேன். ஆனால் அந்த குட்டி என்னை ஏமாத்திருச்சு, வளரல, ஒன்றும் சரியில்லை. அதே மாதிரி நம்ம அண்ணன் பாலமுருகன் வாங்கினேன், குட்டி சூப்பராக இருக்குது. அவர் இல்லாட்டி நம்ம நாய் வளர்க்க முடியாது. ஆனால் எனக்கு இந்த அண்ணனை பழக்கப்படுத்தி கொடுத்தது வந்து பாண்டிச்சேரி சிவானு கேள்விப்பட்டிருப்பிய, அவர் மூலியமாக தான் நான் இது பழக்கமானது. ஒரு நாய் ஒரு ஆள்கிட்ட பொட்டை எடுத்து மிதி வைக்க முடியல. அப்போ முத முத என் தம்பி தான் கொண்டு போய் அந்த ஆள்கிட்ட பேசும்போது சின்ன பையன் சொல்லிட்டு சும்மா வச்சு கொடுத்தாரு மிதி. அதுக்கடுத்து அந்த அண்ணன் எனக்கு நல்லா பழக்கமாகி நம்ம இந்த பொருள் அவர் தான் கொடுத்தா, இதோட சோடாலு. அதுக்கடுத்து எல்லாமே அவர் பொருள் தான். இன்னைக்கு அந்த அண்ணன் எனக்கு வேணும்னா அந்த நாயை கொண்டு போய் அமுத்தி அவர் வீட்டில் போய் விட்டு வந்துருவேன். அவ்வளோ நல்லா மனுஷன் நம்ம நல்லா செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்காரு இன்ன வரைக்கும். நீங்கள் நிறைய வேற இந்த வீடியோ பார்த்துட்டு சொல்லுவாங்க அவருக்காண்டி பேசாம. அவர் நேரத்துக்குமே நல்ல மனுஷன். அவர் இந்த நாயிலேருந்து கொஞ்சம் விலை விட்டு கொஞ்சம் பால் வியாபாரம் பார்க்காப்புல. அதனால யாருக்கும் நம்ம ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டா, செய்ய மாட்டா. அவர் வேலை உண்டா இருக்குதுன்னு இருப்பாப்புல.
இப்போ இவன் எத்தனை வயசாகுது, ஹைட் எவ்வளோ இருக்கான் அவன்?
ஏன்னா இது முப்பது இன்ச்சு முப்பது இன்ச்சு இருக்குண்ணே. இது வயசு வந்து இப்போ மூணு வயசு மூணு வயசு ஆச்சு கரெக்டா.
இப்போ நல்ல பிறவியா இருக்கானே, நிறைய பேர் விலை கேட்டு வந்திருப்பாங்களே, எவ்வளோ வரைக்கும் விலை கேட்டாங்க?
விலை கேட்டாங்க குட்டி ரெண்டு லட்ச ரூபா விலை இருக்குண்ணே இதுக்கு. நம்மளுக்கு வந்து காசு பிரச்சனை கிடையாதுண்ணே. நம்ம வந்து வெளிநாடு தான். நம்மளுக்கு வந்து வீட்டுக்கு தோரணைக்கு நாய் வாங்கினது அந்த நண்டை. இன்னைக்கு அது ரெண்டு லட்சம் ரூபா காசு நம்மளுக்கு பெருசே கிடையாது. நாய்க்கு தான் நம்மளுக்கு வேணும். வீட்டுக்கு பொருள்னா நாலு பேர் கேட்கணும் கண்டியே வளர்த்துக்கிட்டு இருக்குது.
இவன் கேரக்டர்லாம் எப்படி இருக்கும்?
இவன் வந்து இப்போ இப்போ ரொம்ப சாத்தமா நிற்பான். நைட்டு தொடவே முடியாது. யார் வீட்டுக்கு இந்த கேட்ட தொட்டா ஆளை சோழியை முடிச்சு போடும். ரொம்ப கோபம். இது தாத்தாவுக்கு அது அந்த கோபம் அப்படியே இதுக்கு இருக்கு. இப்போ தாத்தா வந்து இப்போ வயசு பதிமூணு வயசு ஆகுது. யாரு இப்படி கையை நீட்டின கையை சோழியை முடிச்சு போடும்.
ஆ,
அது பேர் தான் ரமேஷ். நான் அதனால அந்த குட்டியை எட்டு வந்து நான் வெளிநாட்டுல இருந்தேன். நான் இப்போ வந்து அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் பார்த்துருக்கேன். நான் இந்த நாய் வந்து நான் போய் அஞ்சு வருஷம் ஆச்சு, அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தேன் இதை.
இவனுக்கு எதுவும் மேட் பண்ணிக்கிங்களா? குட்டி இறங்கியிருக்கா?
ஆமா, இவனுக்கு பிறந்து அந்த அந்த இருக்க அந்த பொட்டை இதுவும் பலமுறை உங்களுக்கு தான்.
ஆ.
இதுவும் பலமுறை. இதுக்கு பிறந்து மூணு குட்டி கிடக்க நம்மகிட்ட.
ம்
அதுக்கு முந்தின நாய் ஒரு அந்த அந்த இருக்கலாம் பக்கத்துல, அந்த நாயை மிதி வச்சோம்.
ம்
அதுல பதினோரு குட்டி பிறந்துச்சு. பதினோரு குட்டியும் போட்டு பதினோரு குட்டி வளர்த்து வித்தாச்சு. எல்லா இடத்தையும் கொடுத்துருக்கு. அதுலயும் குட்டி காடு.
திருச்சியில் ஒரு நண்பரை கொடுத்துருக்கு, திருச்சி பக்கம் துறையூர், அவருக்கெல்லாம் கொடுத்துருக்கு.
இப்போ இந்த பிறக்கிற குட்டி நிறம்லாம் என்ன நிறத்துல வருது?
கரெக்டாக கரமையாக இருக்கும்ண்ணே. நம்ம வந்து கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம் குட்டி அவருக்கு.
கருமூஞ்சி கரம்பை
ஆமாம், அந்த அதோட சன் அந்த அன்னைக்குலா இதோட பிள்ளை. இது பேர் வந்து மருது. இதுக்கு வயசு வந்து கரெக்டாக ஒரு வயசு ஆகுது. இதோட தாய் வந்து அந்த கொஞ்சம் பார்வையில் இறந்துருச்சு.
பார்வோல
ஆமாம், நாங்கள் எவ்வளோ காப்பாற்றி பார்த்தோம், முடியல, இறந்துருச்சு. இது பேர் வந்து ஆனால் மருது. இது வந்து யாரும் வீட்டாள்கிட்டே ஒட்டாது, துணி தனியாக தான் நிற்க. இதை கட்டி போடலாம் கட்டி நீங்கள் நீங்கள் வந்திருக்குன்னு தான் கட்டி போடுது. இது ரொம்ப இதுல இருந்து போக கூடுதல் இதுக்கு ஆள்கிட்ட எந்த ஆள்கிட்டையும் ஒட்டாது.
காட்டில் ஓட்டம் நல்லா
ஆ, காட்டுக்கு ஓடும். ஆனால் அங்கே வந்து ஃபாரஸ்ட் இருக்கிறனால அங்கே காட்டுக்கு போக மாட்டோம்.
இல்லை இல்லை நல்லா ஓட ஓடக்கூடிய நாய்.
ஓடும், ஓடக்கூடிய நாய் எல்லா நாயுமே ஓடும். நம்ம ஊர் பக்கத்தில் குளம் இருக்குது, குளத்தை கொண்டு போயிட்டு வாரத்தில் ஒரு நாள் தண்ணி நீச்சல் போட்டு கொண்டு வந்து கட்டிடுவோம் நம்ம வீட்டில்.
இது நிறம் நல்ல இன்னும் கரம்பே இறங்கியிருக்கே.
ஆமாம், இது இது இருபத்தெட்டு இருக்கும்ண்ணே, இருபத்தி எட்டு.
ஹைட் எவ்வளோ இருக்கான்? இருபத்தெட்டு. வா இப்போ மா எத்தனை மாதம் ஆகுது?
கரெக்டாக ஒரு வயசு முடிஞ்சிருக்குண்ணே.
நீ ரெண்டு வயசுல நெருக்கி இவனை மாதிரி வந்துடும்.
இவன் மாதிரி வந்துடும், ஏன்னா இவன் மாதிரி வரும்.
நேரடி வாரிசு இவன்.
ஆமாம் ஆமாம். இப்போ இதில் வந்து மூணு குட்டி போட்டுச்சுண்ணே.
எத்தனை குட்டி போட்டுச்சு?
ரெண்டு பார்வையில் தப்பு கா காப்பாற்ற முடியல, மழை காலத்தில் போட்டுச்சு காப்பாற்ற முடியல.
போட்டுச்சு.
இது ஒன்று தான் நம்மளால் காப்பாற்ற முடிஞ்சுச்சு.
இவன் ஒருத்தன் தான் நின்றுருக்கியா.
ஆமாம் ஆமாம்.
இவனும் நிறைய பேர் விலை கேட்டிருப்பாங்களே,
இது வந்து ஒன்றரை வரை கேள்வி இருக்குது.
இருக்காங்க.
ஆமாம், நம்ம வந்து விற்கிறதுக்கு வாங்க ஒரு ஆசைக்கு வளர்த்து கடை கடைசி வரை வளர்த்த கடைசி வரை வளர்க்கணுங்காண்டி நம்ம வீட்டில் நிப்பாட்டி வச்சிருக்கு.
ஆனால் எனக்கு தெரிஞ்சு இந்த நிறம் வந்து பாதி இது அழிஞ்சிருச்சே.
ஆ, அழிஞ்சிச்சு இல்லைண்ணே. இப்போ நம்மகிட்ட வந்து இது ரேராக இருக்குது, நம்ம யாருக்கும் இங்கே மிதி வைக்க வைக்க மாட்டோம் மேக்சிமம்.
ம் ஓகே, நான் எனக்கு தெரிஞ்ச பழைய நிறம் இது.
அதனால அப்படியே கிடக்கு. ஆமாம், மொதல் வந்து கண்ணாய்களாக இருந்துச்சு, இப்போ இது நல்லா இருக்குது. நம்மகிட்ட விரும்பி கேட்பாங்க, கேட்க அளவுக்கு குட்டிக்கு இருந்தால் கொடுக்கறது, இல்லைன்னா இல்லைன்றது. இது அண்ணன் தங்கச்சி, கூட பிறந்த குட்டி, இது ரெண்டு அண்ணன் தங்கச்சி.
பா ஒரு காது மடிக்காது, ஒரு காது குத்துக்காது.
ஆமாம், குத்துக்காது.
நல்ல காலுகள்லாம் வாய்ப்பா இருக்கே, நல்லா ஓடுமோ?
ஆமாம், நல்லா ஓடும். இது இது குட்டி எடுத்திருக்கு, எடுத்திருக்கு எடுத்து இதுக்கு நல்லா இதே எங்கன்னு வந்துருச்சு.
குட்டி எடுத்துருக்கீங்க. என்ன நிறம் வந்துச்சு இதுல?
ஆமாம், அஞ்சு குட்டி போட்டுச்சு. அஞ்சு குட்டியில் மூணு குட்டி தெரிஞ்ச இடத்த கொடுத்து வளர்க்க கொடுத்துருக்கேன். ரெண்டு குட்டி இப்போ நம்ம பக்கத்தில் கிடக்கு.
எலும்பு தாக்கா இருக்கு நல்லா.
ஆமாம், அதான் அந்த நான் சொன்ன பாலமூண நாய் நீங்கள் லேசாக கண்டுபிடிச்ச அந்த சாரா வாழை பார்த்தாலே வாழை பற்றிலாம் தர வருதா தர வர மிதி வச்சு நம்ம நாய் சாப்பிட போடல. வீட்டில் சிலிண்டர் தான் சோறு பொங்குதோம், வீட்டு அரிசி தான் பொங்குதோம், பால் சோறு தான். அவங்க வீட்டில் நீங்கள் பார்த்துட்டு தாத்தா வீட்டில் கறி சோறு. நான் வாரத்தில் ஒரு நாள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மட்டும் சவு கிடைக்கும், அதை மட்டும் எடுத்து போடுறது. மிச்ச நாள் அமுட்டுமே இதுக்கு பால் சோறு தான். கறி வந்து வாரத்தில் ஒரு நாள் மட்டும்தான்.
இவ எத்தனை குட்டி ஈன்றிருக்கா? இது வருஷ பூவா இல்ல மாச பூவா?
இது வந்து இதுக்கு இது ஒரே வய மூணு வயசு ஆச்சு. ஒரு வயசு தான் குட்டி எடுத்திருக்கேன்.
ஒரு ஒப்பு எத்தனை குட்டி போட்டுச்சு?
அஞ்சு குட்டி போட்டுச்சு.
அஞ்சும் பால் கொடுத்துருச்சா?
அஞ்சு பால் கொடுத்து நல்லா வளர்த்துச்சு.
துப்புல் நாய் மாதிரி இருக்கு.
ஆமாம், தொப்புள் கொண்டு இதுக்கு பொட்டை நல்லா போட்டால் காட்டு நல்லா அழுத்தி ஓடும்.
இதையும் கண்டிப்பா கேட்டிருப்பாங்களேங்க.
இதை நம்ம ஆட்டியும் காட்டு ஃபோட்டோவே போட மாட்டோம் நாங்கள். பொட்டை நாயை போஸ்ட் போட மாட்டேன் நான்.
போஸ்டும் போட மாட்டேன்.
ஆண் நாயை மட்டும் தான் போட்டுச்சு. இப்போ ஆண் நாயும் போட மாட்டோம் நாங்கள். இப்போ எதுவுமே
எனக்கு தெரிஞ்சு அந்த காலத்துல இருக்கவங்க போட்டோ எடுக்க நாயே காட்டவே மாட்டாங்க,
காட்ட மாட்டாங்க. இப்போ இருக்காங்க நிறைய பேர் இருக்காங்க பழைய காலத்தாலே போட்டோ காட்ட மாட்டாங்க, நாயை காட்ட மாட்டாங்க.
போட்டோ எடுக்கவே மாட்டாங்க.
ஆமாம், வீட்டுக்கே விட மாட்டாங்க.
இந்த பொட்டைக்கு பிறந்த குட்டி நிப்பாட்டிக்கீங்களா?
நிப்பாட்டி இருக்கோம். இப்போ கொஞ்சம் வெளியே கொடுத்தாச்சு. இது வந்து இங்கே எடுத்து நம்ம பழைய வீடு தான் இது. நம்ம தெரிஞ்ச ஒரு ஆள் கொடுத்துச்சு.
ஆ,
இது பேர் வந்து நாச்சியார். இதுக்கு ரெண்டு வயசு ஆச்சு. இது இப்போ பதினோரு குட்டி போட்டிருக்கு.
இது என்ன நிறம் சொல்லுவீங்க தம்பி?
இது வந்து சந்தன புள்ள தான்.
சந்தன பிள்ளை.
ஆ
இந்த நிறமும் இப்போ பார்க்குற அருந்தல் ஆயிடுச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இந்த மயில இருக்கும், மயிலுக்கு அப்புறம் சந்தன பிள்ளை, நல்ல சந்தன பிள்ளை.
நல்லா காட்டுக்கு நல்லா ஓட்டம்.
ம்
ஆமாம், நாய் நல்லா ஓடும் காட்டுக்கு.
வெயில் எல்லாம் தாங்கும். எத்தனை மணி நேரம் விட்டா வெயில நிற்கும், நல்லா தாங்கும். காட்டுக்கு நல்லா ஓடவும் செய்யும். இது வந்து நம்ம சித்தி வீட்டில், இது பேர் வந்து சார்லி. இது வீட்டில் வீட்டுக்கு காவல் தான் கிடக்கு. பிள்ளை சின்ன பிள்ளை கட்ட தான் வளர்க்கு. ஆம்பளை ஒட்டாது, பொட்டை பிள்ளை கட்ட நல்லா வள வளர்க்குது, நல்லா ஒட்டும்.
ம் இது நிறம் என்ன நிறம்?
இது நல்லா போகக்கூடிய இது வந்து சந்தன பிள்ளை தாங்க.
கொஞ்சம் செவல நிறத்தில் இருக்கு.
ஆமாம், இது தாய் கண்ணு இதோட பிறந்த குட்டியெல்லாம் கொடுத்தாச்சு. அஞ்சு குட்டி போட்டுச்சு இதுவும். இது வெறும் சின்ன ராணி. இது தாய் பேர் ராணி. இதை தாய் வந்து ஒரு பெரிய ஆள்கிட்ட தான் எடுத்தேன். அந்த நாயை இப்போ நான் வித்துட்டேன். அதோட பிள்ளை இது.
எந்த ஊரில் எடுத்தீங்க?
இதை எடுத்து கோயில்பட்டி சைடு தான் எடுத்தேன். சேர்த்தது வந்து நம்ம பழமுரன் வீட்டில் சேர்த்தேன், ரமேஷ்னு சொல்லி. இது வந்து பழைய வேட்டைக்காரு கருப்புசாமின்னு சொன்னா தெரியும், மலடிக்குறிச்சி பக்கத்து ஊர். அவர்கிட்ட இருந்து இந்த இதை வந்து நம்ம நாய்க்கும் அதுக்கும் ரமேஷ் இருக்குல்ல, நம்ம ரமேஷுக்கும் இதுக்கும் சேர்த்தான் பதினோரு குட்டி போட்டுச்சு. அவ கொடுக்க போ மாமா எனக்கு இந்த நாய் வேணும்னு சொல்லி அவர்கிட்ட விருப்பப்பட்டு நான் எடுத்துட்டேன்.
நல்ல பழைய நாய், நெஞ்சு வெள்ளை, அந்த கணுக்கால் வெள்ளை,
ஆமாம், நாய் நல்லா காட்டுக்கு நல்லா ஓடும், கரம்பு நாய் தான்.
நல்லா.
பதினோரு குட்டியும் இதே வளர்த்துச்சு.
ஆனால் அந்த காலத்து நாயெல்லாம் காம்பேக்டாக ஒரு இருபத்தி ஆறு கிட்ட தான் இருந்திருக்கு வெயிட்டு, ஹைட்டு.
ஆமாம் ஆமாம், நீங்கள் பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஆமாம்,
பதினோரு குட்டி போட்டு பதினொன்று பால் கொடுத்துருச்சு.
பதினொன்று இதுதான் பால் கொடுத்து வளர்த்துச்சு.
இப்போ நிறம்லாம் அது என்ன மாதிரி கிடந்துச்சு?
எல்லாம் கரம நேரம்
இப்போ நெருக்கி இப்போ இந்த அழிவின் விளிம்பு இருக்க அந்த கரம நிறத்தை ஃபுல்லாக எடுத்துட்டீங்க.
எடுத்து நம்ம நிப்பாட்டி வச்சிருக்க முடிஞ்ச அளவு தெரிஞ்ச அளவு கொடுத்துக்கிறது.
இப்போ எத்தனை நாய்கள் நம்ம வசத்தில் இருக்கு? இல்லை,
இதுக்கு பிறந்த குட்டி ஒரு அஞ்சு குட்டி எங்க மாமாட்ட இருக்கு கரம்பை. அடுத்து வந்து நம்ம வீட்டுல பண்ணி பத்து உருப்படி கிடக்கு. அடுத்து எங்க அத்தை வீட்டுல பக்கத்து ஊர்ல ஒரு ரெண்டு ஆணு கிடக்கு, ரெண்டு ஆணு ஒரு பொட்டை கிடக்கு. ராஜபாளையத்து சோவன்ஸ் தெரியுமா ஒரு நாய், நீ பாத்தி தெரியுமா?
ஓட்டம் பிச்சிரும் தம்பி. இது ஓட்டம்.
இதுல இருந்து இன்னொரு குட்டி இறந்துச்சுன்னா டாப்பான குட்டி. இதோட தகப்பை வந்து இறந்துருச்சுண்ணே, மருந்து தான் இறந்துருச்சு. மாறி பொங்கலாட்ட எடுத்து ஆனாங்க. இது
குட்டி எத்தனை மாசம் குட்டி?
கரெக்டா மூணு மாசம் ஆச்சு.
எப்படி இப்படி மோல்டிங்காக வளர்த்துருக்கீங்க?
நம்ம வளர்ப்பு காரணம் பால்.
ஆ,
அப்படியே பீச்சு அப்படியே ஊற்றி வளர்ப்போம்.
பாலுக்காக என்ன பண்றீங்க?
மாடு வளர்க்கு, மாடு பால் பீச்சு அப்படியே கொடுத்துறது. குட்டியை முப்பத்தி அஞ்சு நாள் நாற்பது நாள் தான் வளர்க்கு.
ஆ,
அதுக்கடுத்து நம்ம பாலை பீச்சு ஊற்றிடுறது அப்படியே.
ஒரு மாடே பாலுக்காக வாங்கிருவீங்க.
பால் முட்டை. மாடு மாடு வீட்டில் கிடக்கு, நீங்கள் வாங்க இப்படியே வீடியோ வாங்க. ரெண்டு மாடு கிடக்கு. பாலுக்கு மட்டும்தான் மாடு, நாய்க்கு தான் மாடு வாங்கியிருக்கு.
நாய்க்காக மாடு வாங்கிருக்கீங்க.
ஆமாம், பால் ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்காங்க, வெறும் தண்ணி பாலாக கொடுக்காங்க. நாய் குடிக்கல, சாப்பிட மாட்டேங்குது. நம்ம பாலை பீச்சு வந்து டெய்லி ரெண்டு லிட்டர் பால் நாய்க்கு தான் ஊற்றி வளர்த்துக்கிட்டு இருக்கு.
நாய்க்காக ரெண்டு மாடு வாங்கியிருக்கீங்க.
ரெண்டு மாடு கிடக்கு. ஒரு மாடு பாலமுருகன் தான் மாடே வாங்கிட்டு வந்தேன்.
அப்ப முழுக்க முழுக்க ஒரு ஒரு வயசு வரைக்கும் பால்லே கிடக்குமா
இன்ன வரைக்கும் பால் தான், எல்லா நாயும் பால் தான்.
பால்?
நாய் இப்போ அந்த நாய் சாப்பிட்டா உடனே பால் ஊற்றி வச்சிருவோம். சோறு இருக்கு, சோறு வீட்டில் உள்ள உள்ள அடிச்சு வைப்போம். அப்படியே பாலை வச்சு விரைவி போட்டுறது, கருவாடு போடுவோம். அடுத்த வாரத்தில் எந்த நாய் மாதிரி இப்போ இந்த ஜின்ன நாய்க்கெல்லாம் இப்போ தனியாக பால் முட்டை கருவாடு, பால் கருவாடுன்னு சொல்லி வாங்கிட்டு வந்து வச்சு பால் ஊற வச்சு குட்டி வளர்த்துறது.
சரி, குட்டி கேட்டு வர்றவங்கலாம் என்ன நிறம் விருப்பப்படுறாங்க?
ஏன்னா அவங்க கேட்கறது கரம்ப கருமூஞ்சில கேட்காங்கண்ணே. நம்மகிட்ட இந்த இந்த சந்தன புள்ள இருக்கு. இந்த குட்டி ஒரு இடத்துல கொடுத்தேன், போன வைப்பு போட்ட குட்டி மானாமதுரையில ஒரு நண்பர் கொடுத்துருக்கேன். பக்கத்துல இங்கிருந்து கடைன்ற தாண்டி சுந்தராஜத்துல கொடுத்துருக்கேன். அவங்களோட குட்டி போன இடம் எல்லாமே நல்லா இருக்கு. ஓரளவு கலர் நிற்க அவங்க வந்து நீங்க கொடுத்தீங்கன்னா கரம்ப விடாம இருக்கணுங்க, விடாம இருக்க நம்ம எப்படின்னா கொடுக்க முடியும்.
கலர் மாறும்ல அது பிறந்த உடனே
கலர் அதான் போறது அன்னைக்கு கரையர்னு போடும். நீங்க எவ்வளவு பெரிய நாய் தான் கரையர்னு போடும்.
கருப்பா.
ஆனா வள வள கலர் விட்டுருது. அதுக்காண்டி அவங்க கேட்க, தம்பி எனக்கு ரேட்டு பிரச்சனை இல்லை, கரம்பில கருமூஞ்சி வேணும் அப்படிங்கும்போது அவங்க கொடுக்க முடியாது. இப்போ அது பதினோரு குட்டி போட்டுச்சு, பதினோரு குட்டி முடிஞ்சுச்சு. அதுல ஒரு குட்டியோட இல்லை, எல்லா குட்டியும் தூத்துக்குடி நம்மளுக்கு இப்போ இன்னைக்கு நைட்டோட திண்டுக்கல் பக்கம் வேடசந்தூர்னு சொல்லி ஒரு நண்பர் காத்தி விட போறேன். ஆல்ரெடி திருச்சிக்கு ஒரு குட்டி கொடுத்துருக்கேன். அடுத்து இந்த மருமகனுக்கு ஒரு குட்டி கொடுத்துருக்கு. அடுத்து இங்க தென்காசி பக்கம் ஒரு குட்டி கொடுத்துருக்கு. இப்படிமா நான் கொடுத்தாச்சு குட்டி.
எத்தனை நாள் குட்டியா கொடுப்பீங்க?
நம்ம கரெக்டாக முப்பது நாள்.
முப்பது நாள் குட்டியில கொடுக்குறீங்க.
ஆமாம், வளர்த்தான் கொடுக்கணும். ஏமா யாருமே நம்ம தட்டில் பால் ஊற்றி குடி வச்சு குடிச்சா கொடுத்துடணும். ஏன்னா ஊசி நாங்கள் போட மாட்டோம். ஊசி போடுறதுக்கு வந்து நம்ம ஒரு ஊசி போடணும். நமக்கு வந்து அது நம்ம கருப்பே டாக்டர் சார் தான், அவர் தான் வரணும். இப்போ இந்த எல்லா நாய்க்குமே இப்போ இந்த வெயில் காலம் வரமுன்னு கட்டி தடுப்பூசி போட்டாச்சு. எல்லாம் அங்கே வந்து அவன் சார் வந்து போட்டு விட்டு போயிடுவார். சொன்னால் போன அடிச்சப்ப வீட்டுக்கு வந்துடுவாப்புல. நாய்க்கு உடம்பு சரியில்லைன்னா வீட்டுக்கு வர சொல்லிடுவோம். நாங்கள் நேரம் டேரெக்டாக போய் கவர்மெண்ட் கொண்டு போக மாட்டோம். ஏன்னா அங்கே நிறைய நோய் நாய் வரும், மாடு வரும், எல்லாம் வரும். அதில் தொட்டுட்டு இதை தொட்டு அதுக்கு ஸ்கின் ப்ராப்ளம் வந்துருக்காண்டியே நாங்கள் அங்கே கொண்டு போக மாட்டோம். காசு பிரச்சனை இல்லை, நம்மளுக்கு நாய் உசுரோட வீட்டில் இருக்கணும், நம்மளுக்கு அதான் ஆசை.
நீங்க ஆக்சுவலா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் வந்து ஃபாரின்ல இருக்கேன்.
ஆ,
ஃபாரின் ரிட்டையர்டு. இப்போ நான் ஒரு ஒன் வீக்ல கிளம்பிடுவேன்.
கிளம்புறீங்க.
ஆமாம் ஆமாம், ஒரு ஆசை.
இருந்தாலும் இது ஒரு பேஷனு. எந்த எந்த நாட்டில் இருக்கீங்க?
நான் குவைத்தில் இருக்கேன்.
வருஷத்துக்கு வருவீங்களா இல்லை ஆறு மாசத்துக்கு அஞ்சு வருஷத்துக்கு வருவீங்க?
மூணு வருஷம் அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ வரும்போது இவங்களோட பார்த்து ஸ்பெண்ட் பண்ணுற டைம்
மிச்சபடி வீட்டில் வந்து அம்மா அப்பா அம்மா நம்ம ஒய்ஃப் தான் பார்த்துக்கிறதாங்க எல்லாத்தையுமே. அவங்க சப்போர்ட் இருக்க போய் தான் எல்லாம். இப்போ தம்பியும் வெளிநாடு தான், நானும் வெளிநாடு, எல்லாருமே வீட்டில் ஒய்ஃபும் அம்மா தான் பார்த்துக்கிட்டு எல்லாமே செய்யறது எல்லாமே அவங்க தான்.
நல்லா வளங்க. ஒரு அருமையான இனவழியான நாய், பழைய இனவழியான நாய்.
ஆமாம், கண்டிப்பா எல்லாத்துக்கும் காரணம் எனக்கு நாய் கொடுத்து வளர்க்க கொடுத்தா எல்லாமே சின்ன கண்ட பாலமுருகனுக்கு தான் ரொம்ப நன்றி சொல்லணும் நான்.
மறுபடியும்
ஏன்னா அவர் கொடுத்ததை போய் தான் இன்னைக்கு நாய் உண்டாக்கி வச்சிருக்கு.
சூப்பர்.
அவர் இல்லாட்டும் நாய் காசு கொடுத்தா எல்லாரும் நாய் கொடுப்பாங்க, நல்ல நாய் கொடுக்க மாட்டாங்க யாருமே. அது கொடுத்து என்னை இன்ன வரைக்கும் உருவாக்கி விட்டு உங்க மூலியமா Thinaboomiயில இருந்து என்னை பேட்டி எடுக்க காரணம் சின்ன கொண்டு பாலமுருகனுக்கு ரொம்ப நன்றி அந்த அண்ணனுக்கு தான்.
ஸோ இந்த மாதிரி தரமான நாட்டு நாய்களை வளர்த்துட்டு இருந்தீங்கன்னா எங்களை நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களோட பெட்ஸை பற்றி உலகம் எல்லாம் தெரியறதுக்கு கண்டிப்பாக நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம். எங்களை நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் nine eight four two one six three eight zero six.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே மறக்காமல் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க.